எப்படி இன்னைக்கு வந்து இவர் Quran ஐயும் Hadhees ஐயும் ஆய்வு செய்வதற்கு சொல்லுவதற்கு எந்த தகுதியும் இல்லையோ, அதே மாதிரி சகோதரர்களே அரசியலுக்கு கூட சுத்தமா தகுதியற்ற அவர் தான் இவர். ஒரு மார்க்க அறிஞர் இருக்கிறாரு, அது மார்க்கத்தை விளங்கிய இமாமை போன்று தன்னை விமர்சிக்கிறாரு. அவர் ஒரு காரியத்தை செய்யறாரு, அரசியல்ல ஈடுபடுறாருன்னா கை சுத்தமா இருக்கணுமா இல்லையா? விவாத நேரத்தில் சொல்றாரு, நான் முப்பது ஆண்டு காலங்களாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறேன், ஒரு கையில் எந்த கரமும் எந்த குறையும் படாத, எந்த ஒரு குறைபடாத கரம் இது, கரைபடாத கரம் அப்படின்னா தன்னை ஓஹோன்னு தூக்குனார். ஆனா இதே நபர் என்ன செஞ்சிருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அங்கங்க வெளிப்படுத்தி காட்டுறான், ஒவ்வொன்றையும் வெளிப்படுத்தி காட்டுறான். ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, சகோதரர்களே, நாங்கெல்லாம் ஊழல் செஞ்சவங்க தாங்கிறார், நாங்கெல்லாம் ஊழல் செய்யாம அரசியல் நடத்த முடியாது. அப்ப நீ மார்க்க அறிஞர்
ஊழல் எல்லாரும் பண்ணிருக்கிறாங்க. ஊழல் பண்ணாட்டி அரசியல் இருக்க முடியாது. அதான் எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தமுக பொறுத்த வரைக்கும் யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தேனை எடுத்தா புறங்க எனக்குவான், அளவு கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அப்படித்தான் போய் பார்க்கணுமே தவிர நான் ஊழலே பஞ்சாயத்து போர்டுல தேர்ந்தெடுத்த ஒரு வார்டு மெம்பர் பண்றான், ஒரு எம்எல்ஏ பண்ண மாட்டானா?
பாத்தீங்களா, இவர் அரசியல்வாதி, Islam த்தை பேரை சொல்லி அரசியல் நடத்துறவர். இந்த கதியில இருந்துகிட்டே நான் செஞ்சேங்கிறிய, உன்னை மினிஸ்டர் ஆக்குனா என்ன செய்வப்பா? சீஃப் மினிஸ்டர் ஆக்குனா நாங்கள செத்து மடிஞ்சோம், என்ன மாதிரி அதிகமா பாருங்க. இப்படி ஊழலுக்கு நாங்க செஞ்சோம்னு கூட கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம மறைக்காம ஜனங்கள்ட்ட ஓப்பனா சொல்லி, நாங்கெல்லாம் அதை சொல்ல தேன் எடுத்தவன் நக்கத்தேன் செய்ய வேண்டாம், நீ எவ்வளவு நக்குன சொல்லணுமா இல்லையா? அத்தனையும் கக்கணும். இப்ப நக்குனதெல்லாம் காட்டப்ப கணக்கு கொண்டு வா, எத்தனை இடங்கள்ல நீ இப்படி பணம் சேர்த்திருக்கிற? அப்ப நீ நீ எப்படியோ தனியா அரசியல்வாதின்னு போய் தொலைஞ்சிருக்கலாம். நீ மார்க்கம் சொல்ல வந்த அரசியல்வாதின்னு நீ உன்னை ஏன் பிரகடனப்படுத்துற? எத்தனை இளைஞர்களுடைய உள்ளத்தை நீ கெடுத்து வச்சிருக்கிற? அப்ப நீ என்ன புனிதத்துவம் இருக்குது? கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரன் நான் பொது வாழ்க்கையில் சொன்னிய, எந்த நாவால சொன்ன நீ? இவ்வளவு ஓப்பனா நீ உன்னைய பத்தி நாங்க செஞ்சதுதான் இருக்கதான் செய்யத்தான் செய்வோம், எந்த அரசியல்வாதியும் செய்யாம இருக்கிறது இல்ல, கவுன்சிலரா இருக்கிறவனே செய்யறான், ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருக்கிறவனே செய்யறான், இதெல்லாம் ஆதாரமா உனக்கு? பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருக்கிறவன் செஞ்சானா நீ செஞ்சிருவியா? எம்எல்ஏ செஞ்சானா நீ செய்வியா? அப்போ உனக்கு மத்தவனுக்கு என்ன வித்தியாசம்? நீ என்ன புனிதமான அரசியலை மக்களுக்கு கொடுக்க போற? எந்த பத்து சதவீதத்தை வாங்க பாக்குற நீ? எதை கொண்டு போய் எங்க கொக்கி போடுற? அருமை சகோதரர்களே,
அதுக்கப்புறம் இப்ப இது சொல்ல போறலாம் என்னன்னு கேட்டா, நான் வந்து தாவாவுக்கு தகுதியற்றவன் என்பதற்கு அவர் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அது எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிடுவேன். அதுல நேற்று கடைசியா ஒண்ணு சொன்னாரு, நாங்கள் ஊழல் செய்வோம், நாங்கள் லஞ்சம் வாங்குவோம், நாங்கள் மனிதர்கள் தான் அப்படின்னு பேசின ஒரு கிளிப்பு ஒண்ணு போட்டார்.
அதை முழுசா நீங்க வாங்கி தயவு செய்து கேளுங்க. எவ்வளவு பெரிய மோசடிக்காரர் என்று நீங்க விளங்கிக்கிறீங்க. அது தமுகவில் இருக்கும் பொழுது நாங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்ற கொள்கை வைத்திருந்தோம். போட்டியிட்டா என்ன என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது, தேர்தலில் போட்டியிட்டால் நாங்களும் ஊழல் செய்வோம், நாங்கள் மோசடி செய்வோம். எம்எல்ஏ எம்பி பதவியை பயன்படுத்தி பின்னாடி கூட வரும், வெற்ற ஒழுங்கா வெட்டல, எம்எல்ஏ பதவியை பயன்படுத்தி நாங்கள் சம்பாதிப்போம், அதற்காகத்தான் தேர்தலில் நிற்கக்கூடாது என்ற முடிவை எடுத்திருக்கிறோம் சொன்னதை நாங்களும் ஊழல் செய்வோம். இதெல்லாம் ஊழல் சொல்லி எவ்வளவு பெரிய மோசடி நீ, நேர்மையான நீ. ஒரு மனிதன் என்ன சொல்கிறான் என்பதை அவனுடைய மொத்த கருத்தில் எடுக்கணுமா? அப்ப இந்த வார்த்தையை வச்சு ஊழல் செய்வோம் நான் சொன்னதா சொன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி வந்து நாங்கள் அவங்களும் சேர்ந்து செஞ்சதையெல்லாம் இன்னைக்கு ஏன் தள்ள போட்டுட்டாங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். தமுமுக பத்தி சொல்லும் பொழுது சேர்ந்து சேர்ந்து கலாண்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. சேர்ந்து செஞ்சதுன்னா என்ன? தேர்தலில் போட்டியிடக்கூடாதுங்கிற முடிவை சேர்ந்து எடுத்தோம். போட்டியிடும் போது என்ன சொன்னாங்கன்னா, அது எங்க முடிவுல அவர் சொன்னார், நான் கேட்டுக்கிட்டோம், அவர் முடிவுண்டாங்க. இந்த மாதிரி விஷயம் சேர்ந்து எடுத்த பாலிசிகள், சேர்ந்து எடுத்த கொள்கை முடிவுகள், அதுகளை எல்லாம் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு மாத்திக்கிட்டாங்க. அப்படியான ஆட்கங்கிற சொன்னதை அதையும் திருப்பி விட பார்த்தாரு. அதையும் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறேன். அதுக்கு என்ன அவர் சொன்னபடி டாபிக் என்ன? அந்த அண அரபில சொன்னார் நேத்து, அதுக்கு தான் வர்றேன். இப்ப இன்னைக்கு பூரா டாபிக் என்னன்னு கேட்டா அந்தவ அனவாதான். வேற விஷயங்கள் எதை சொன்னாலும் பதில் சொல்ல மாட்டேன். நீ தகுதியா நான் தகுதியான்னு கேட்டார்ல, அரபில கேட்டாலும் நான் Tamil ல கேட்கிறேன், நீ ஏன் நானா? அதான் இன்னைக்கு டாபிக்ல. அதுலதான் நேத்து நான் நின்று இருக்கணும். வண்டி வண்டியா வச்சிருக்கிறேன், அதை போட விடாம ஆக்குறதுக்காக வேண்டி சம்பந்தம் இல்லாம கேட்டா நானும் என் பழக்கம் அது கேட்டா எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு வந்து நீயா நானாக்கு மட்டும் தான் பதில்.